Sir, உங்களை நான் எப்படி கூப்பிடுறது சார்?
நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடுங்க, ஆனா கூப்பிடுங்க. கூப்பிடுற தூரத்துல இருக்க மாட்டேன். கூப்பிட்டா நான் தூரத்துல இருக்க மாட்டேன். நான் பக்கத்துல இருப்பேன், நீங்க வெக்கத்துல இருப்பீங்க, இவர் மட்டும் துக்கத்துல இருப்பாரு.
நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி உங்களுடைய இந்த கரகோஷத்தை அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறேன். Vijay Sir, இப்படி ஒரு கூட்டம் உங்க பின்னாடி இருக்கும்போது கலங்காதீங்க, தைரியமா இருங்க.
பொண்டாட்டி தேவை.
இல்ல, இனிமே எனக்கு தேவையில்லை. நான் இந்த டைட்டில் வைக்கும் போது என்கிட்ட சொன்னாங்க இந்த மாதிரி. அப்ப கூட எனக்கு பொண்ணு தான் தேவை, பொண்டாட்டி ஆகிறதுக்காக. பொண்டாட்டி தேவையில்லை எனக்கு.
தேவையில்லை. ஆ.
சினிமானா மூணு எழுத்து, கமல்னா மூணு எழுத்து. கமல் சாரோட ஒர்க் பண்ற வாய்ப்பு இது வரைக்கும் எனக்கு கிடைக்கவே கிடையல.
எதனால மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
தெரியல, உண்மையான காதல் அப்படிதாங்க. சேர்றது வந்து காதல் இல்லை, சேராம இருக்கும்போது தான் அந்த காதல் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும்.
வா வா. Title sponsors Ramraj Mritu Towels from Ramraj, super soft, super absorbent. Max Gold, Max Gold Cash for Gold, call zero four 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 five four five four five four five. M C R Pure Cotton Club, formal and casual shirts. G T Holidays, South India's number one travel brand. Supported by Presta, Presta Women's Wear, அனைத்திலும் Besta, Presta Inners Wear, leggings and nighties. Sunland, பிசு பிசு பில்லாத Sunland Refined Sunflower Oil.
நம்ம ஃபேமிலி குரூப், கனவுகள் நிறைவேறும் இடம். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். பவர்ட் பை ஜெயச்சந்திரன், குறைந்த விலை நிறைந்த தரம். தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jayachandran. Naga Foods, Naga double roasted rava. Electronics partner Darling. Three D Diwali deals. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் மூணு அற்புதமான deals. Mobile partner Supreme Mobiles, அனைத்து மொபைல்களும் ஆன்லைன் விலைக்கே. Health partners Billroth Hospital.
Courier partner Maxar, தொலைவில் இருந்தாலும் தொடர்பில் இருப்போம். Banking partner Ujjivan Banks, Ujjivan Small Finance Bank, build a better life. Spa partner E-Spa, India's number one Thai massage and spa destination. Luxury partner Update Cars, accelerating the future. Hospitality partner Somerset Greenways Chennai. Pullman Hotels and Resorts Chennai Anna Salai.
The Savera, our business is you. Food partner Kolathur Babu Catering. Travel partner Red Taxi. Refreshment partner Wagh Bakri, best quality teas since nineteen eighty two. Beverage partner British Empire, package drinking water. Sweet and snacks partner Sri Krishna Sweets since nineteen forty eight. இன்னொன்னு ஒரு செலிபிரிட்டி, நானும் வந்து ஒரு ஒரு சூப்பரான என்ட்ரி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி வெயிட்டிங்ல இருக்காரு.
கூப்பிட்டுருவோம்.
எஸ்.
அவர் வந்தாலே ஒரே கவிதையா கொட்டும்.
ஐக்கு கவிதை ரெண்டு வரின்னு வாங்க, ஆனா இவர் பேசுற கவிதை வந்து நாலு வரியா இருந்தாலும் அது ஐக்கு கவிதை மாதிரி இருக்கும்.
ஆமா,
வேற லெவல்ல வந்து பேசுவாரு, வேற லெவல்ல காமெடி பண்ணுவாரு, வேற லெவல்ல டைரக்ஷன் பண்ணுவாரு. இவருக்கு தெரியாத வித்தைகளே கிடையாது.
அதனால அவரை கூப்பிட்டுருவோம் இப்போ.
Yes
Ladies and gentlemen, let's welcome actor Parthiban அவர்கள்.
Parthiban sir, we welcome you sir.
வணக்கம் sir.
And இந்த விருது யாருக்கு வழங்க போறாங்க அப்படின்றத எல்இடியில பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
Galatta Nakshatra Awards twenty twenty-five Performer of the Decade. And the award goes to Mister Radhakrishnan Parthiban.
ஒரு அவார்டு வாங்குறதுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க. ஆனா அவர்கிட்ட அவார்டு வாங்கணும்னு அந்த அவார்டே வெயிட் பண்ற மாதிரி ஒரு ஆளை தான் இப்ப நம்ம கூப்பிட போறோம். Let's welcome Parthiban sir on the.
We have Galatta Nakshatra Awards twenty twenty-five Performer of the Decade Parthiban அவர்களுக்கு சேருது. வாழ்த்துக்கள்.
ஏற்கனவே ரொம்ப மதிப்பு மிகுந்த இந்த கலாட்டா விருதை இப்போ கோல்டு செயின்ல வந்து இன்னும் கொஞ்சம் அதை மதிப்பு அதிகமாக்கணும்னு அதை வைரம் வைடூரியம் எல்லாம் சேர்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த மதிப்பு அதிகமாக்குறதுக்காக நான் ரொம்ப நேசிக்கிற ஒரு இயக்குனர் மாரி செல்வராஜ் அவருடைய கையால் இந்த விருது வாங்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். பரியேறும் பெருமாள் பார்த்துட்டு நான் அவருக்கு ஃபேன் ஆகல, நான் அடிமை ஆயிட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். இதை நான் உலகம் பூரா சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவர் கையால் விருது வாங்கின எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலாக வந்து ஸ்பான்டேனிட்டியில் உங்களை அடிச்சுக்க ஆளே முடியாது சார். அதே மாதிரி இப்போ நாங்கள் சில ஃபோட்டோஸ்லாம் போடுவோம். அவங்க கிட்டலாம் நீங்கள் இன்டர்வியூ பண்ணியிருந்தா என்ன மாதிரி கொஷின், நீங்கள் ஒரு சைடில் இன்டர்வியூ எடுக்க போறீங்க, அங்கே இருக்கிற ஆளுங்க தான் மாறிட்டு இருப்பாங்களே தவிர்த்துட்டு அவங்கள்ட்ட என்ன மாதிரி கேள்விகள்லாம் நீங்கள் கேட்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு செக்மெண்ட் சார்.
எஸ், பாத்துருவோமா?
எல்இடியில் ப்ளே பண்ணு. ஆ,
எல்இடில இமேஜஸ் வரும்.
ஒரு ஒரு கேள்வி சார்.
Parthiban நேருக்கு நேர் வடிவேல் சாரை நீங்க பாக்குறீங்க, ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன கேள்வி கேட்பீங்க?
எப்போ கால் ஷீட் கொடுப்பீங்க?
ஆஹா,
எப்போ கால் ஷீட் கொடுப்பீங்க அடுத்த படத்துக்கு?
Super
super. Next Kamal sir.
அதே கேள்விதான், எப்போ கால் ஷீட் கொடுப்பீங்க?
எல்லாரோடையும் நம்ம ஏதாவது ஒரு பிளான் வச்சிருப்போம்ல சார்.
இல்லை, எனக்கு கமல் சார் தான் பயங்கர இன்ஸ்பிரேஷன். சினிமா சினிமானா மூணு எழுத்து, கமல்னா மூணு எழுத்து. கலைகளில் மரணமே இல்லாதவன், கலைகளில் மரணமே இல்லாதவன் கமல் அப்படி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி cinema is nothing but Kamal எனக்கு. அதனால கமல் சாரோட ஒர்க் பண்ற வாய்ப்பு இது வரைக்கும் எனக்கு கிடைக்கவே கிடையல. நாங்கள் ரெண்டு பேரும் காதல் கோட்டை மாதிரி ரொம்ப தூரமானதே லவ் பண்ணிட்டு இருக்கோமே தவிர இன்னும் பக்கத்துல சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
எப்படி சார் மிஸ் ஆகுது? அது எதனால மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
தெரியல, உண்மையான காதல் அப்படிதாங்க. சேர்றது வந்து காதல் இல்லை, சேராம இருக்கும்போது தான் அந்த காதல் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும்.
வா வா, கூடி சீக்கிரம் அந்த காதல் சேரணும், நடக்கும்.
அதனால நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிற நாங்க ரெண்டு பேரும் இந்த ஜீவ காதலை தொலைச்சி என்னைக்காவது ஒரு நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதை உடைச்சிடலான்னு பாக்குறோம்.
சூப்பர், செம. அடுத்து ஐஸ்வர்யா ராய்.
பெண்கள்கிட்ட பேசுறதுக்கு ரொம்ப கூச்சமா இருக்கும் எனக்கு. அதுவும் அழகான பெண்கள்னா ரொம்ப ரொம்ப கூச்சமா இருக்கும்.
பா பா பா. ஆ.
ஆனா பொழுது போனா பொய் சொல்றது எனக்கு ரொம்ப பழக்கமாயிடுச்சு. பொன்னியின் செல்வன் டைம்ல நிறைய அவங்களோட கலந்து பேசுறதுக்கான நிறைய வாய்ப்பு கிடைச்சிது. நான் ரொம்ப மதிக்கிற ஒரு பெண். இந்த ஒண்டர் உமன்ற அவார்டுக்கு அவங்க ரொம்ப பொருத்தமானவங்க. அவங்க நான் சொல்றது ஐஸ்வர்யாயை பார்த்தோம்னா அழகு, புற அழகு, அது சில வருஷம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் யாருக்குமே இந்த அழகு இருக்காது. ஆனால் ஐஸ்வர்யா கிட்ட நான் பார்த்தது என்னன்னா, அந்த தொழில் பக்தி இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்க செட்டுக்கு வந்து உட்காந்தாங்கன்னா பொன்னியின் செல்வன் தமிழ் டைலாகை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு தடவை கூட ரீடேக் வந்ததே கிடையாது. அவங்களுக்காக ரீடேக் வந்ததே கிடையாது.
ஓ,
அவங்க பேச ஆரம்பிக்கும் எனக்கு பயமா இருக்கும், டெஃபினட்டாக இந்த தடவை விட்டுருவாங்க, டைலாக் விட்டுருவாங்கன்ற மாதிரி எனக்கு பயமா இருக்கும். பட் she is very, அது என்ன சொல்லுவாங்க, அப்படி ஒரு தொழில் பக்தி. அதுதான் நான் அவங்க கிட்ட ரொம்ப நேசிச்ச ஒரு விஷயம்.
all right, next image, super star Rajini sir.
இதே மாதிரி அதே காதல் தான் கமல் சார் மாதிரி இன்னொரு காதல் வந்து ரஜினி சார் மேலே. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒர்க் பண்ணலையே தவிர, நான் சொன்ன ராணுவ வீரன் படத்தில் அதுதான் என்னுடைய ஆரம்பம். அப்புறம் புதுக்கவிதைன்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து ஒரு அஞ்சாறு சீன் வர மாதிரி நான் ஒரு ரோல் பண்ணியிருந்தேன். அப்போ ரஜினி சார் வந்து இப்போ என்கிட்ட எப்படி பழகுறாரோ அப்படிதான் அப்பவும் பழகுவார். அப்படின்னா அவ்வளோ ஹம்பிள், அவ்வளோ சிம்பிள், அந்த மாதிரி ஒரு மனிதர். அவர் மற்றவங்களை பாராட்டுற மாதிரியான ஒரு பாராட்டு மற்றவங்களுக்கு பாராட்டவே முடியாது, அவ்வளோ தூரம். அதிலேயே அவர் இமயமலை தான், மற்றவங்களை பாராட்டுறதுலேயே அவர் ஒரு பெரிய இமயமலை. அதனால சார் இன்னும் நீங்கள் நிறைய படம் பண்ணுவீங்க, என்னோட எப்போ படம் பண்ணுவீங்க?
Super, nice. இன்னொரு இமேஜ் இருக்கு.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் ஒரு நான் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி உங்களுடைய இந்த கரகோஷத்தை அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறேன், புரியுதா Vijay Sir? இப்படி ஒரு கூட்டம் உங்க பின்னாடி இருக்கும்போது கலங்காதீங்க, தைரியமா இருங்க. தொடர்ந்து ஒரு ஹீரோ எப்ப வெளிப்படுவான்னா அதுக்கு வந்து நிறைய போராட்டம் இருக்கணும், நிறைய ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி வந்தாதான் அவர் ரியல் ஹீரோவா இருக்க முடியும். அப்படி விஜய் ஒரு ரியல் ஹீரோன்னு ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். இது எல்லாத்தையும் கலங்காம முயற்சி பண்ணி போராடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் இந்த ஸ்ட்ரென்த் நீங்க அவருக்கு கொடுக்கறது.
இப்போ உங்களுடைய படத்துடைய டைட்டில்ஸ் வந்து சிலது இங்க வரும். நீங்க அந்த வேர்டை பார்த்துட்டு உங்க வாழ்க்கையில ரிலேட் ஆகிற ஒரு விஷயத்த அதையும் இதையும் சேர்த்து நீங்க சொல்லணும்.
முயற்சி பண்றேன்.
உள்ளே வெளியே.
பல நேரத்தில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா உள்ள கம்முது இல்லை, உள்ள கம்முது, வெளியில தெரியாது. வெளியில சந்தோஷமா இருப்போம், உள்ள வந்து நிறைய வேதனைகள், கஷ்டம் எல்லா மனுஷனுக்குமே அப்படிதான் இருக்கும். பொதுவாகவே நம்ம வெளியில வெளிக்காட்டுற இந்த சந்தோஷமும் சிரிப்பும் உள்ள இருக்கணும், அதுதான் நிஜமான வெற்றி. அதனால எனக்கு எப்போ வெளியில இருக்கிற இந்த சந்தோஷம் உள்ள வரும்னா, என்னுடைய அடுத்த படம் கமர்ஷியலா பெருசா வெற்றி அடையும் போது டெஃபினட்டா அந்த சந்தோஷம் எனக்கு வந்து சேரும். உள்ளே வெளியே டூன்னு ஒரு படம் வச்சிருக்கேன், கலக்கலா கலாட்டா மாதிரி ஒரு படம்.
ஆஹா,
டெஃபினட்டா அது விரைவில் வரும், அதை நீங்க ரசிப்பீங்க.
Super sir.
Super sir.
பொண்டாட்டி தேவை.
இல்லை, இனிமே எனக்கு தேவையில்லை, இனிமே எனக்கு தேவையில்லை. நான் இந்த டைட்டில் வைக்கும் போது என்கிட்ட சொன்னாங்க இந்த மாதிரி, அப்போ கூட எனக்கு பொண்ணு தான் தேவை பொண்டாட்டி ஆகிறதுக்காக, பொண்டாட்டி தேவையில்லை எனக்கு, புரியுதா?
தேவையில்லை. ஆ
நான் தெரியாம அந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சுட்டேன். பொண்டாட்டி தேவைன்னா அது ரொம்ப ராங்கான டைட்டில். எனக்கு தேவை ஒரு பொண்ணு பொண்டாட்டி ஆகிறதுக்கு தானே தவிர பொண்டாட்டியே எனக்கு தேவையில்லை.
ஆமா, சரி,
அதனால இனிமே இந்த டைட்டிலே தேவையில்லை.
தேவையில்லை. சூப்பர். நெக்ஸ்ட் டைட்டில், சுகமான சுமைகள்.
ஒவ்வொரு தடவை ஷீல்டு நம்ம கையில் இருக்கும்போதும் அது ஒரு சுகமான சுமை தான். இந்த இந்த ஷீல்டுங்கிறது ஒரு சுகமாக இருந்தால் கூட அதுக்கு பின்னாடி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இந்த ஷீல்டோட அர்த்தத்தை நம்ம நிஜப்படுத்தணுங்கிறது. எல்லா சுகமான சுமையும் நமக்கு சந்தோஷம்தான். Thank you.
எப்படி சார் இப்படி பதில் சொல்றீங்க? எல்லாத்துக்குமே இல்ல, சான்ஸே இல்ல. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட், அழகி.
அழகி என்ன சொல்றது, நான் வந்து அழகியை பார்க்கறது இல்ல, பார்க்குறவங்கள நான் அழகியாவே நினைக்கிறேன். அது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஒரு ஒரு பெண்ணுக்கிட்ட ஒரு அழகு இருக்கும். அந்த அழகு உருவமா இருக்கலாம் அல்லது அறிவா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு பெண்ணும் ஒரு சிறப்பான ஒரு பெண்கள் தான். அந்த வகையில நான் பார்க்குற பெண்களெல்லாம் அழகியாவே பார்க்குறேன்.
சார், நீங்கள் கடைசியாக பார்த்து ரசித்த ஒரு அழகி யார் சார்?
கடைசியா பார்த்ததா
ம், கடைசியாக பார்த்து ரசித்த ஒரு அழகி இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வரதுக்கு முன்னாடி வரைக்கும்.
இங்க வந்ததுக்கு அப்புறம் கீக்கியை பார்த்தேன்.
கேட்க ஓகே.
நீங்க கேட்கும்போது கீக்கி இந்த பக்கம் திரும்பிக்கிறாப்ல, அதாவது எனக்கு எனக்கு கியூ கொடுக்குற மாதிரி, கொஞ்சம் நம்மள சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி.
ஆ
ஐயோ, அந்த சார பார்த்தேன் நானு.
சார், உங்களுக்கு கியூ கொடுத்தாங்களா? இந்த கேள்வியை கேளுங்கன்னு எனக்கும் அவங்க தான் கியூ கொடுத்தாங்க.
சரி, இல்ல இல்ல அதுல ஒண்ணும் தப்பு இல்லை,
அநியாயம் பண்றாங்க.
தப்பு இல்லை சார். ஆ
நிஜமாவே நீங்க ரொம்ப அழகிதான்
Thank you sir, thank you.
Sir சார் ஆக்சுவலாக நீங்கள் ஸ்டேஜுக்கு ஏறுறதுக்கு முன்னாடி இப்போ கடைசியாக பார்த்தா அழகன் யாராவது இருக்காங்களா சார்?
சாந்தனோட கண்ணுக்கு.
அழகி மாதிரி அழகன் யாராவது இருக்காங்களா சார்?
பாத்தீங்களா?
என்னுடைய முகம் பார்க்குற கண்ணாடி.
பாத்தியா, நீங்க ஒன்னா சொல்லுவேன்னு நினைச்சியா?
ஆமாம் சார். சார் பரவாயில்ல சார், சாரோடைய கண்ணாடியாக நான் இருந்துட்டு போகிறேன்.
Okay,
ஆனா நீங்க என்னுடைய பிளாஷ்பேக் மாதிரி தான் இருக்கீங்க. நான் சின்ன வயசுல நீங்க எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி தான் இருக்கீங்க.
ஆமாம் சார்,
அதனால நீங்களும் அழகந்தான்.
கண்டிப்பாக sir. Thank you sir, thank you.
super, thank you sir. கடைசி டைட்டில், நான் தான் சிஎம்.
நான் தான் சிஎம் படத்துல டாஸ்மாக்கை எவ்வளவு சுவாரஸ்யமா மாத்துறது, எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா மாத்துறதுன்னு ஒரு பிரமாதமான ஐடியா வச்சிருக்கேன். அதனால படம் வெளியாகும் போது நீங்க அதில் பார்க்கலாம்.
Super sir.
Super. நீங்கள் ஆல்ரெடி கொடுத்த டிப்ஸ் சார். இந்த ஆன் the ஸ்பாட்ல ஏதாவது பசங்களுக்கு இந்த மாதிரி பேசி எப்படி கவர் பண்ணுறதுன்ற ஒரு டிப்ஸை கொடுத்தீங்கன்னா.
என்ன அந்த டைலாக் சொல்லணுமா?
நீங்க கேளுங்க கிகி.
சார், உங்களை நான் எப்படி கூப்பிடுறது சார்?
நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடுங்க, ஆனா கூப்பிடுங்க. கூப்பிடுற தூரத்துல இருக்க மாட்டேன், கூப்பிட்டா நான் தூரத்துல இருக்க மாட்டேன். நான் பக்கத்துல இருப்பேன், நீங்க வெக்கத்துல இருப்பீங்க, இவர் மட்டும் துக்கத்துல இருப்பார்.
அல்டிமேட்.
நன்றி.
இது கலாட்டா சார்பா ஒரு சின்ன ஒரு மரியாதை சார்.
அந்த சாங்ல வந்து ஒரு பானையில கல்லு கொடுப்பாங்க, இங்க நீங்க அதை கொடுக்கல. பட் அதை விட போதை இந்த கைத்தட்டல், இந்த ஆரவாரம், இந்த சந்தோஷம். Thank you so much.
Title sponsors Ramraj Mritu Towels from Ramraj Super Soft Super Absorbent, Max Gold, Max Gold Cash for Gold, call zero four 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 five four five four five four five, M C R Pure Cotton Club, Formal and Casual Shirts, G T Holidays, South India's number one travel brand, supported by Presta, Presta Women's Wear, Anaithilum Besta, Presta Inners Wear, Leggings and Nighties, Sunland, Pisu Pisu Pillada Sunland Refined Sunflower Oil.
நம்ம ஃபேமிலி குரூப், கனவுகள் நிறைவேறும் இடம். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். பவர்ட் பை ஜெயச்சந்திரன், குறைந்த விலை, நிறைந்த தரம். தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jayachandran. Naga Foods, Naga double roasted rava. Electronics partner Darling. Three D Diwali deals. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் மூணு அற்புதமான deals. Mobile partner Supreme Mobiles, அனைத்து மொபைல்களும் ஆன்லைன் விலைக்கே. Health partners Billroth Hospital.
Courier partner Maxar, தொலைவில் இருந்தாலும் தொடர்பில் இருப்போம். Banking partner Ujjivan Banks, Ujjivan Small Finance Bank, build a better life. Spa partner E-Spa, India's number one Thai massage and spa destination. Luxury partner Update Cars, accelerating the future. Hospitality partner Somerset Greenways Chennai. Pullman Hotels and Resorts Chennai Anna Salai.
The Savera, our business is you. Food partner Kolathur Babu Catering. Travel partner Red Taxi. Refreshment partner Wagh Bakri, best quality teas since nineteen eighty two. Beverage partner British Empire, package drinking water. Sweet and snacks partner Sri Krishna Sweets since nineteen forty eight.